கார்த்தி சீரியலில் நாளைக்கான செம பரபரப்பான எபிசோடு கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். என்ன காரணமோ தெரில, வியூஸே சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து எனக்கு ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போலீஸ் எல்லாரும் வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் விசாரிக்கிறாங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட, இந்த மாதிரி சண்முகம் உங்களோட மண்டபத்தில் தானே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னு கேட்டோன்னா, இங்கே பாருங்கள் சார், எதுக்காக அவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, தொடர்பும் கிடையாது. அப்படி இருக்க சொன்னேன்னு நீங்கள் எதுக்காக என்கிட்ட வந்து விசாரிக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. சம்மந்தம் இல்லைன்னாலும் நீங்கள் ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ண இடத்துல தானே இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள், எங்களுக்கு அந்த அவரை அவங்க பார்த்தது கிடையாது, பெருசாக பேசினது கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பரமேஸ்வரி இருப்பா பாருங்கள், அவளுக்கு தான் தெரியும் சண்முகத்தை பற்றி. யாருக்கு தெரியும்? அந்த பரமேஸ்வரியே இந்த மாதிரி செய்ய சொல்லியிருந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, அவள் எதுவாக இருந்தாலும் இப்படி செய்யக்கூடியவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி நான் அங்கேயே போய் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிகாரிங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். போனதுக்கப்புறமா இங்கே வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து செம கோவத்தில் வந்து சந்திரா கிட்டையும் வந்து சத்தம் போடுறாங்க. ரொம்ப ராஜராஜன் வந்து, என்ன தைரியம் இருந்தால் என் அம்மா மேலே இப்படி ஒரு அபாண்டமாக வந்து பழியை தூக்கி சொல்லுவேன், இதெல்லாம் வந்து நீ செய்கிறது ரொம்ப பாவம், அந்த பாவம் வந்து உனக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. என் அம்மா வந்து எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, என் ஊரே வந்து அவங்களுக்கு கிட்ட வந்து உதவி கேட்கும், நீ அவங்கள வந்து எப்போ பார்த்தாலும் எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும், இப்படி சூழ்நிலையில் வந்து என் அம்மாவை வந்து சிக்க வைக்க பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் உங்கள் அம்மா தப்பு செய்யலைன்னு வந்து நிரூபிச்சிட சொல்லுங்கள், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுல்ல அவங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி அவங்கள காப்பாற்றணும்னு அவங்களுக்கே தெரியும், ஏன்னா எங்கள் அம்மா பக்கம் நீதி நேர்மை நியாயம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சித்தி நீங்கள் வந்து ரொம்ப தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு ரேவதியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அதான் உங்கள் அப்பா சொல்கிறாங்களே, மறுபடியும் எதுவாக இருந்தாலும் நடக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி எல்லாரையும் வந்து வீட்டுக்குள்ளே ரூமுக்கு போக சொல்லிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து பரமேஸ்வரி வீட்டுக்கு அதிகாரிங்க எல்லாரும் போயிட்டு, என்ன சார் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட விசாரிக்கணும். என்கிட்ட என்னம்மா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே அவங்களுக்கு என்ன செய்கிறேன்னே புரியல. இல்லை இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுல சண்முகம், அதனால் அவரை பற்றி வந்து நீங்கள் தான் வந்து கடைசியாக அவர்கிட்ட பேசியிருக்கீங்க, அவங்கள வந்து மண்டபத்துக்கு வர சொன்னது நீங்கள் தான், அதனால் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது, நீங்கள் மரியாதையாக வாங்க. இல்லைப்பா என் பேரன் வந்துடட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அதுக்காகலாம் நாங்கள் வந்து செய்ய முடியாது, உங்களை அழைச்சிட்டு போவோம், நீங்களா வரீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப துர்காவும் நவீனும் எவ்வளோ பேசி பார்க்குறாங்க, முடியாது அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. நவீன் வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து இந்த மாதிரி பாட்டியை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்கடா, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு நானும் வரட்டுமா அப்படின்னு, நீங்கள் ஸ்டேஷனுக்குலாம் வர வேணாம், நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் சரி இந்த பக்கம் மயில் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி கரெக்டாக பாட்டியை பார்க்குறதுக்காக இங்கே கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் இங்கே வந்து பாட்டியை இங்கே ஸ்டேஷன் அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து பெஞ்சில் வந்து உட்கார சொல்லிவிட்டு இந்த பக்கம் விசாரிக்கலான்ட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கம்மா, நாங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாமே தெளிவாக பதில் சொல்லுங்கள், முதல்ல வந்து பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க, அவங்ககிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேள்வி கேட்குறாங்க.
நடந்த விஷயம் எல்லாமே ஒவ்வொன்றா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாதி தான் சரியாக வந்து சொல்கிறீங்க, எதுக்காக காரணத்துக்காக வந்தாங்கன்னு அதான் எல்லாமே சொன்னேனே, அதுக்கு என்ன உங்கள்கிட்ட வந்து ஆதாரம் இருக்குது? எதுவுமே இல்லாமல் நீங்கள் மட்டும் சொல்கிறத நான் எப்படி நம்ப முடியும்னு சொல்கிறோன்னே இங்கே கார்த்தியும் ராஜாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே சார் எதுக்காக சார் இப்படி வந்து என் பாட்டியை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க? இல்லை, இவங்க தான் ஃபோன் பண்ணி அவரை வர சொல்லியிருக்காங்க நம்ம சண்முகம் ஏட்டை. அப்படி இருக்க சொன்னால் அவருக்கு வந்து இப்போ இல்லை அப்படின்னா இவங்க சொல்லி வந்தாங்க அப்படின்னா இவங்க சுற்றி தான் எல்லாமே நடக்குது. அப்போ இவங்களை வந்து விசாரிக்கணும், தேவைப்பட்டால் நான் இவங்களை வந்து உள்ளே தூக்கி வைக்கக்கூட செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் சார் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது அப்படின்னு மயிலுவும் ராஜாவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சார் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லணுன்னே, இல்லை எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு தேவையானதை நான் தெரியணும், அவ்வளோதான் விஷயம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு. சரி நான் வந்து பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டுமா அப்படின்னு தாராளமாக பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போய் வந்து முதல்ல வக்கீலை அழைச்சிட்டு இங்கே வரேன், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்து உன்னை வந்து வெளியில் எடுத்துடுறேன் அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, ஆனால் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா இந்த சாமுண்டேஸ்வரிக்கு வந்து எல்லாத்தையும் புரிய வைக்க முடியாமல் போயிடுச்சுன்னு தான் அப்படிங்கிற, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க ராஜா. அதோட முடியுது.